ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் எதை பற்றி பேச போகிறேன்னு பார்ப்பீங்க. அண்ணாமலை அவர்களுக்கும் தமிழிசை அவர்களுக்கும் பனிப்போர் முக்கியம்னு சொல்லிக்கிட்டு ரொம்ப நாள் பார்த்தேன். அதுக்கு முன்ன சந்திரபாபு நாயுடுடைய மற்றும் துணை முதல்வராக இருக்கக்கூடிய பவன் கல்யாணுடைய பதவியேற்பு விழாலேயே பார்த்தீங்கனாலே இந்த இது பிரச்சனை வந்துச்சு. என்ன பிரச்சனைனா, ம மரியாதைக்குரிய நம்ம உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் க தமிழிசை அக்காவை பார்த்தோன்னா கையை நீட்டி இப்படியோ ஏதோ பேசுகிற மாதிரி மிரட்டுற மாதிரியான ஒரு சமிக்கை கொடுத்தாரு. ஸோ அதை பற்றி நெட்ட நெட்ட எல்லாரும் எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அமித்ஷா வந்து தமிழிசை வந்து மிரட்டுறாங்க, என்ன அப்படி பேசியிருப்பாங்க, உள்கட்சி ரொம்ப நீ கட்சி உள் உள்கட்சி விவகாரம்லாம் வெளியே மேடையில் பண்ணி இன்டர்வியூ கொடுக்குறியாமேன்னு சொல்லிக்கிட்டு ஒரு பேச்சு எழுந்துச்சு. ஸோ அது இந்த அளவு உண்மையாக என்ன என்ன தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு தெரியல. தமிழ்நாடு அரசியலில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. எல்லா கட்சிகளும் தமிழிசையை வந்து அமித்ஷா மிரட்டினார் மிரட்டினாங்க. எல்லா கட்சிகளும் அமித்ஷா அவர்கள் வந்து கண்டனம் சொன்னாங்க, நம்ம பார்த்துருப்போம். ஸோ அந்த பிரச்சனைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக இப்போ வந்து அண்ணாமலை அவர்கள் பார்த்தோன்னா தமிழிசை அவர்களுடைய இல்லத்திற்கு சென்று பரிசு கொடுத்து நாங்கள் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம், எங்களுக்குள் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா இது எல்லா கட்சியிலையும் இது பண்ணதான். தினகரன் பிரச்சனை வந்தப்போ வந்து தினகரன் ரெண்டாயிரத்தி ஆறு ஏழில் ரெண்டாயிரத்தி ஏழில் என்ன பண்ணாங்கன்னா, தினகரன் இந்த இந்த பிரச்சனை வந்தப்போ திமுகலையோ திமுகவில் வந்து அதிக செல்வாக்குடையவர் பார்த்தோன்னா ஸ்டாலின் தான். அதில் அழகிரிக்கு கடைசி இடம் கொடுத்தாங்க. அப்போ என்ன பண்ணாங்க, தினகரன் ஆஃபீஸ் வந்து அடித்து நொறுக்குனாங்க. அப்போ பிரச்சனை பெருசாச்சு. அதே நேரத்தில் வந்து ஸ்டாலினுக்கும் அழகிரிக்கு ஆகாது ஆகாதுன்னு எல்லாருமே சொல்லிக்கிட்டே இருந்த நேரத்தில் அழகிரியும் ஸ்டாலினும் ஒன்றா இருக்கிற மாதிரி கூட கலைஞர் இருக்கிற மாதிரி ஒரு புகைப்படம் வச்சு அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சாங்க. ஸோ அதே மாதிரி தான் இப்போ இவங்களும் இந்த பிரச்சனைக்காக வச்சுருக்கிறாங்கன்னு தோணுது. ஸோ இது எந்த அளவுக்கு பிரச்சனை போகும்னு தெரியல. ஏன்னா பிரச்சனைகள் வந்து ரெண்டு உள்கட்சி விவகாரங்கள்னா உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு வெளியே சிரிக்கிற இந்த தோற்றம் தான் அவங்கள பார்த்துட்ருக்கீங்க பார்ப்போம். ஓகே, என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் வந்து முத்து முத்து பிரகாஷ். Bye bye.